தமிழால் இணைந்த அனைத்து நல்லுள்ளவங்களுக்கும் வணக்கம். நான் தான் உங்கள் நண்பன் சுதர்சன் பேசுகிறேன். Welcome to Sudharsan channel. இன்றைக்கி நம்ம சேனலில் என்ன மாதிரி வீடியோ பார்க்க போகிறோம்னா, நெய்வேலின்னு ஒரு சுற்றுலாவை தான் ஒன்று பார்க்க போகிறோம். ரொம்பவே இதாக இருக்கும், வாங்க பார்க்கலாம். நெய்வேலியின் அம்சங்கள் தான் பார்க்க போகிறோம். இப்போ வந்து நம்ம வேல்ராமட்டு கோயிலுக்கு பின்னாடி இருக்கிற அந்த இதுதான் போகிறோம். மண் மோடு தெரியுது பாருங்கள். இது வந்து தெர்மல் ஆஃபீஸு. இது ஃபயர் ஸ்டேஷன் இதோ இருக்குது. இதுதான் ஃபயர் ஸ்டேஷன். ரோட்டில் பொறுமையாக போயிட்டே இருக்கிறோம். இதோட அம்சங்கள்லாம் தெரியுது பாருங்கள். இப்போ நம்ம போகிற ரூட்டு வந்து தெக்குமல்லூர் அங்காளம்மன் கோயிலுக்கு போகிறோம். இந்த ரூட்டாலே வழியாக பார்த்தீங்கன்னா இதுக்கு போகலாம், வடலூருக்கு போகலாம். அதுலேயே இங்கே ஒரு தெர்மல் போகலாம். இந்த பைப்லாம் பார்த்தீங்கன்னா மேலேயே வந்து வாட்டர் சப்ளை போயிட்டுருக்கு நல்லா ஹெவியாக. அதான்ப்பா இந்த நெய்வேலி ஹில்ஸை பார்த்தாலே ஒரு இதில் ஆங்கிளில் பார்க்கறதுக்கு வந்து திருப்பதி ஹில்ஸ் மாதிரியே இருக்கும். பாருங்கள், ரொம்பவே இதாக இருக்குது, இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். இது நெய்வேலின்னு சொல்கிறது ஒன் ஆஃப் the ஒரு க்ரீன் சிட்டி. எல்லா இடமும் வந்து பசுமையாகவே இருக்கும். ரொம்ப அமைதியாக சுற்றிலையும் எல்லா பக்கத்துலேயும் பாருங்கள், எல்லாம் ஃபுல் அண்ட் ஃபுல் பசுமை வழி தான். இதுதான் வந்து அந்த போஸ்ட்டு வடலூருக்கு போகிற வழி. இங்கேருந்து இப்படி போனால் மைன் 1க்கு போகலாம். இப்போ நம்ம மைன்ஸ் 1க்கு தான் போகிறோம். மைன்ஸ் 1ஓட ரூட்டு பார்த்தா தெரியுதா? மைன்ஸ் 1க்கு போயிட்டுருக்கோம். மைன் 1க்கு போகிற ரூட்டு தான். மைன்ஸ் 1 இருக்குது கேட்டு, அதோட கேட்டு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஃபுல்லாக வந்து இந்த ஹில்ஸ் தான் இருக்குது. அதை பார்க்கறதுக்கு இதை பாருங்கள். மைன்ஸ் 1 ரூட்டை பார்த்தோம். மைன்ஸ் 1 ரூட்டை இப்போ தான் பார்த்தோம். அதை தொடர்ந்து இப்போ பார்த்தீங்கன்னா தெக்குமல்லூர் அங்காளம்மன் கோயில் ரூட்டு போகிறோம். இதை இந்த வழியாக போனாலே வந்து வடலூருக்கும் போகலாம். ஆனால் அந்த பாலம் இருக்குது பாருங்களா, அது இப்போ வந்து பாருங்கள். அந்த பாலத்தை வந்து சாட்டை மூவி எடுத்தாங்க. இந்த பாலத்தில் தான், இந்த பாலத்தில் கிட்ட தான் அந்த சாட்டை மூவி எடுத்தாங்க. அது இந்த இதில் பார்த்தீங்கன்னா அந்த ஓடையில் வந்து அந்த என்ன சாட்டை மூவியில் என்ன சாங் எடுத்தாங்கன்னா அடிராங்கி அடிராங்கி சாங் எடுத்தாங்க இந்த ஓடையில் தான். இதுதான் அந்த கோயில், தெக்குமல்லூர் அங்காளம்மன் கோயில். பெரிய பெரிய இதெல்லாம் இருக்குது பாருங்கள்.
இதுதான் அந்த கோயில், தெற்குமல்லூர் அங்காளம்மன் கோயில். இப்போ நம்ம கோயிலை கிராஸ் பண்ணிவிட்டு வடலூர் போகிற ரோடு போயிட்டுருக்கோம். சுற்றிலையும் பார்த்தீங்கன்னா வந்து ஒரே பசுமையாக தான் இருக்குது. ஆனால் இருந்தாலும் ஒரு கரும்பு செடி போயிட்டுருக்கு. இந்த சைடு பார்த்தீங்கன்னா போஸ்ட்டு போட்டு ரோடு ரெடி பண்ணிக்கிட்டு இருக்காங்க. ஸ்ட்ரைட்டாக அப்படி வர மாதிரி ஹைவேஸு மெயின் ரோடு போகிறதுக்கு பைபாஸ் போகிற மாதிரி ட்ரை பண்ணுறாங்க. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், ஒரு வழியாக ஊரெல்லாம் கடந்து வந்தாச்சு. இது பார்த்தீங்கன்னா இப்போ வந்து நம்ம மைன்ஸ் தான் பார்க்க போகிறோம். இப்போ நம்ம போயிட்டு விசிட்டிங் ஏரியா அங்கே போயிட்டு உங்களுக்கு வந்து மைன்ஸோட ஃபுல் சுற்றாலவையும் காட்டுறேன். உள்ளே இருக்கிற எப்படி இது பண்ணியிருக்காங்க, இது நிலக்கரி எப்படி வெட்டுறாங்க, அந்த இதெல்லாம் உங்களுக்கு காட்டுறேன். இதுதான் இப்போ மைன்ஸோட இது. மைன்ஸ் ஃபுல்லாக வெட்டிக்கிட்டு இருக்காங்க. வெட்டிட்டு எப்படி ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பெஞ்ச் பை பெஞ்சாக வெட்டுறாங்கன்னு காட்டுறேன். இந்த சைடு பார்த்தீங்கன்னா ஒரு ஊர் கிராமம். இந்த சைடு ஃபுல்லாக சைக்கினே பள்ளம்லாம் வெட்டி வச்சுருக்குறாங்க. பள்ளம் வெட்டி ஃபுல்லாக இப்போ மழைக்கு அதுமா நல்லா தண்ணி பிடிச்சிட்டு இருக்கு ஏரி மாதிரி. இப்போ நம்ம மைன் ஒன். ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இப்போ நம்ம மைன் ஒன்னோட விசிட்டிங் ஏரியா தான் போகிறோம். இதுதான் மைன்ஸ் ஒன்னோட இது. பெஞ்ச் பை பெஞ்சாக எப்படி கட் பண்ணியிருக்காங்கன்னு மட்டும் பாருங்கள். ஃபுல்லாக வெட்டிகிட்டு இருக்காங்க. இப்போ நம்ம விசிட்டிங் பாயிண்ட்டு போயிட்டு உங்களுக்கு இன்னும் ஃபுல்லாக காட்டுறேன். வாங்க, நம்ம விசிட்டிங் பாயிண்ட்டை நோக்கி தான் போகிறோம். விசிட்டிங் பாயிண்டில் போனால் அங்கே நின்று பார்த்தோன்னா எல்லாம் கிளியர் கட்டாக எல்லாமே தெரியும். நல்லா சூப்பராகவே நெய்வேலின்னு ஒரு அம்சமாகவே சொல்லலாம். இது பார்த்தீங்கன்னா வந்து வெளியிலேருந்து வராங்க, வெளியூர்லேருந்து வராங்க. இது ஒரு விசிட்டிங் ஏரியாவே இருக்கிறாங்க. இருந்து சுற்றி நின்று பார்த்தாங்கன்னா அப்படியே நெய்வேலி அந்த இது மைன் ஒன்னோட ஃபுல்லாகவே தெரியும். ரொம்பவே அற்புதமாக இருக்கும் அதை பார்க்குறதுக்கு. ஒரு வழியாக விசிட்டிங் பாயிண்ட்டு கிட்ட நெருங்கியாச்சு. விசிட்டிங் பாயிண்ட்டு கிட்ட தான் போகிறோம். விசிட்டிங் பாயிண்ட்டு நின்று பார்க்குற இடமே தான் விசிட்டிங் பாயிண்ட்டோட அழகு இடமே தான். விசிட்டிங் பாயிண்ட்டு ஃபுல்லாக எப்படி எப்படி அழகாக பூக்கெல்லாம் வச்சு பூங்கா மாதிரி ஒரு பயங்கரமாக சுவாரஸ்யமாக இருக்குது. இன்ட்ரெஸ்டிங்காக எப்படி ஒரு பூங்கா மாதிரி அமைச்சு வச்சுருக்காங்க. அந்த ஏரியாவே பசுமையாக சூப்பராக இருக்குது. இப்போ விசிட்டிங் ஏரியாவில் போகிறோம். போயிட்டு இங்கே நிற்கிறோம். இந்த நின்று பார்த்தோன்னா இங்கே மைன்ஸ் ஒன்னோட ஃபுல் லே அவுட்டுமே இங்கே தெரியும். இதுலேருந்து பார்த்தா அனைத்துமே தெரியும். போன ட்ரிப் வரும்போது இந்த சைடில் ஃபென்சிங்லாம் போடல, இப்போ ஃபென்சிங்லாம் போட்டிருக்காங்க.
இது வந்து ரூட்டு பாருங்கள், உள்ளே வந்து லாரி போகுது, கறி எடுத்துக்கிட்டு போயிட்டுருக்கு. இப்போ எம்டி லாரியாக அது போகுது. ஆனால் கறி எடுத்துகிட்டு போகிற ரூட்டுலாம் தான். லிக்னைட் கோல் கட் வெட்டி எடுக்கிறது அதான். கருப்பு கருப்பாக பிளாக்காக இருக்குது பாருங்கள், அங்கே தான் லிக்னைட் கோல். பிளாக் கோல்டுக்கு ஃபேமஸ் வந்து நெய்வேலி தான். மைன் ஒன்னோட ஃபுல் லே அவுட் பாருங்கள். ஹில்ஸ் தெரியுது பாருங்கள். இங்கேருந்து பார்த்தா அங்கே மேலே ஹில்ஸ் அந்த மூலையில் இருக்கிறதுலாம் தெரியுது. அப்படியே இது பார்க்குறதுக்கு ரொம்ப ஒரு அற்புதமான காட்சி மாதிரி இருக்குது. நெய்வேலி வெளியிலேருந்து வெளியூர்லேருந்து வரவங்களாம் இது நின்று ரசித்து ஒரு ரொம்ப சுவாரஸ்யமாக பார்த்துட்டு போவாங்க இந்த ஏரியாவை. ரொம்பவே இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும். அது மட்டும் இல்லாமல் இந்த ஏரியா ஃபுல்லாகவுமே இந்த விசிட்டிங் பாயிண்ட் ஏரியாலாம் ஒரு பூங்கா மாதிரி ரெடி பண்ணி வச்சுருக்குறாங்க. அது ஒரு ஹவுஸ் மாதிரி தெரியுது பாருங்களா, அது வந்து செக்யூரிட்டி ஹவுஸு. அங்கெல்லாம் ஃபுல்லாக சுற்றிலையும் வந்து நெய்வேலி சுற்றிலையும் ஃபுல்லாக செக்யூரிட்டிஸ்லாம் நிறையா இருப்பாங்க. அந்த செக்யூரிட்டிஸ் ஒர்க் பண்ணுறவங்கலாம் ஃபுல்லாக சவுத் இண்டியன்ஸ் தான். இப்போ மேலே நின்று இப்போ கீழே இறங்கி போகிறேன். கீழே இறங்கி போய் இன்னும் கிட்ட உங்களுக்கு ஜூம் பண்ணி நல்லா காட்டுறேன் பாருங்கள். ஃபுல் லே அவுட் கிளியர் கட்டாக காட்டிகிட்ருக்கேன். இது வந்து இது டிப்பர் போகிற ரூட்டு தான். ஃபுல்லாக அது வண்டி போய் போய் டிப்பர் போய் போய் அது ஃபுல்லாக வண்டி இதாகிடுச்சு. ஒரு பொலிரோ ஒன்று போகுது பாருங்கள். உள்ளே நிறையா மிஷின்ஸ்லாம் இருக்குது. பெரிய பெரிய ஹை கெப்பாசிட்டி மிஷின்ஸ்லாம் இருக்குது. ஃபுல்லாக வந்து பிளாக் கோல்டு டிக்கிங் பண்ணுறதுக்காக இருக்குது.